Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லைங்களா? தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்தது super natural fire camp registration பண்ணிட்டீங்களா? சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. இந்த மாதத்தோட நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ட்ராப் பண்ண போகிறோம். க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஒன்றாம் தேதிக்குள்ளே தயவு செய்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சகரியாவின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். தூரத்தில் உள்ளவர்கள் வந்து கர்த்தருடைய ஆலயத்தை கூட இருந்து கட்டுவார்கள். அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று அறிந்து கொள்வீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் சொல்கிறது, தூ-, தூரத்தில் உள்ளவர்கள் வந்து கர்த்தருடைய ஆலயத்தை கூட இருந்து கட்டுவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆலயம் கட்டப்படுவதற்கு ஒரே ஒரு வழி, நாம் கர்த்தருக்குள் எழும்பி கர்த்தருக்காக சாட்சியாய் நின்று கர்த்தருக்காக பெரிய காரியங்களை சாதிக்க வேண்டும். வல்லமை வரங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக நிற்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த சூப்பர் நேச்சர் ஃபயர் கேம்புக்கு தூரத்திலிருந்து அநேகர் வரப்போகிறார்கள். அநேகர் வந்து இந்த முகாமில் கலந்து கொண்டு வல்லமை வரங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக எழும்பி அநேகர் ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்டப்போகிறார்கள், தேவனுடைய ஆலயத்தை கட்டப்போகிறார்கள். ஆகையினால நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? சீக்கிரமா வாங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க, வல்லமை வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த முகாமில் கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார். ஊழிய பாரம் உள்ளவங்க, ஊழிய தாகம் உள்ளவங்க, கர்த்தருடைய ஆலயத்திற்கு ஆசீர்வாதமா நான் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நீங்க வந்து இந்த முகாமில் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்கள் உங்க நடுவில் கர்த்தர் செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நாளில் அநேகர் வந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும் பணியில இணைக்கப்படட்டும். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்தும். உம்முடைய ஆலயத்தை கட்டுகிற காரியத்தில் உம்முடைய பிள்ளைகள் உருவாக்கப்படட்டும். ஆசீர்வதித்து நீங்க பலப்படுத்துங்கப்பா. தடைகளை உடைத்து போடும், அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.